பூரிக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேங்க இந்த சப்பாத்தி. ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க, எப்படி இருக்கீங்க? தக்காளி பஜ்ஜி செய்யலான்னு இருக்கேங்க சப்பாத்திக்கு. எண்ணெய் ஊற்றிட்டேன், கடுகு போட்டுக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை நல்லா வணங்கிட்டுங்க. ஜீரகம் போட்டுக்கலாங்க. தக்காளி, பூண்டு, கொத்தமல்லி தழை மூணையும் போட்டுக்கலாம். இது சப்பாத்திக்கு, பூரிக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. தக்காளி பஜ்ஜி பொட்டுக்கடலை போடுறது, மிளகாத்தூள் போடாமல் பச்சை மிளகா போடுறது. எங்கள் அம்மா உங்கள் ஹோட்டல் வச்சுருந்தாங்க, இதெல்லாமே நல்லா செய்வாங்க. நல்லா வேகட்டுங்க. நல்லா தண்ணி ஊற்றாமல் எண்ணெயிலேயே வெந்தாதாங்க நல்லாயிருக்கும். தக்காளி அதெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. குழம்பு பொட்டுக்கடலையை அரைச்சி ஊற்றிட்டேன், உப்பு போட்டிருக்கேன். இந்த குழம்பு இது மாதிரி வச்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. நான் இன்றைக்கி சப்பாத்திக்கு தான் செஞ்சுருக்கிறேன். நல்லா கெட்டியாயிடுச்சுங்க. இந்த குழம்பு வந்து நம்ம ஹோட்டலில் செய்கிறாங்க பாருங்கள், அந்த ஹோட்டல் எங்கள் அம்மாவும் ஹோட்டல் வச்சுருந்தாங்க. இது ரொம்ப ஒரு தோ ரெண்டு தோசை திங்கிறவங்க நாலஞ்சு தோசை சாப்பிடுவாங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த சப்பாத்தி சப்பாத்தி சப்பாத்தியும் தக்காளி பஜ்ஜிங்க, பொட்டுக்கடலை போட்டது சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வாங்க சாப்பிட்லாம். ஒரு விதையும் கூட இல்லைங்க பாருங்கள், விதையே கம்மியாக இருக்குது பாருங்கள். விதையே இவ்வளோ தான். நம்ம முளைக்கு போட்டு பார்க்கலாம். இது சுத்தமாகவே இல்லை பாருங்கள். ஹைப்ரேட்டு பப்பாளி இன்னும் கொஞ்சம் நல்லா பழுக்கணும்னு நினைக்கிறேன். இது சோறுக்காரங்க சாப்பிட்லாங்க. ஆனால் வந்து அந்த மூணு நாளைக்கு வந்து சாப்பிடக்கூடாதுங்க. மென்சஸ் ஆகிற அன்னைக்கு ரொம்ப சூடு இது. பப்பாளி கிடச்சா நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. இன்றைக்கி பப்பாளிங்க கூட காசு கொடுத்து தான் வாங்கணும் போல இருக்கு, வாங்க வேண்டியதாக இருக்குது.
அப்போல்லாம் முதலையெல்லாம் வீட்டுக்கு ஒரு மரம் இருக்குது, அவ்வளோ சும்மாவே கொடுப்பாங்க. இன்றைக்கி எல்லாமே விலையாயிடுச்சு காசு. உங்கள் வீட்டு ஒருத்தியாக நினச்சி, உங்கள் அக்கா தங்கச்சியாக அம்மாவாக நினச்சி எனக்கு ஆதரவு தாங்க. இது காய் பிடுங்கி நம்ம பொரியல் செய்யலாங்க. டேஸ்ட்டு கம்மி தாங்க, சுகர்காரங்களாம் சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட் இல்லை. அவர் வந்தால் சாப்பிட்டுங்க. உள்ளே போய் விதை பூந்துக்குச்சு. வந்தால் அறுக்கும்போது எடுத்துக்கலாம். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம், பப்பாளி சாப்பிட்லாம்.